தீரஜ் இரத்த சாட்சி தினத்தின் பாகமாக மாணவ மாணவிகளின் ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் செருதோணியில் நடைபெற்றது. முன் மின்சாரத்துறை அமைச்சர் எம் எம் மணி பொதுக்கூட்டத்தை துவக்கி வைத்தார்.
இடுக்கி என்ஜினியரிங் கல்லூரியில் மாணவனாக இருந்த தீரஜ் ராஜேந்திரனின் மூன்றாம் ஆண்டு இரத்த சாட்சி தினம்தான் எஸ்எஃப்ஐ இடுக்கி மாவட்ட கமிட்டியின் தலைமையில் செருதோணியில் அனுசரிக்கப்பட்டது. சிபிஐஎம் மாவட்ட கமிட்டி அலுவலகத்திலிருந்து நூற்றுக்கணக்கான தொண்டர்களின் தலைமையில் ஊர்வலமாக வந்து டவுன் சுற்றி ஜெனரல் ஜங்ஷனில் நிறைவடைந்தது. தொடர்ந்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தை முன் மின்சாரத்துறை அமைச்சரும் உடும்பன்சோலை எம்எல்ஏயுமான எம் எம் மணி துவக்கி வைத்தார்.
ധീരജിനെ കൊന്നതുകൊണ്ട് വിദ്യാർത്ഥി പ്രസ്ഥാനം, എസ് എഫ് ഐ എന്ന് പറയുന്ന പുരോഗമന വിദ്യാർത്ഥി പ്രസ്ഥാനം ദുർബലപ്പെടുന്ന പ്രശ്നമില്ല. അതെല്ലാ ക്യാമ്പസുകളിലും കേരളത്തിലെ മഹാഭൂരിപക്ഷം വരുന്ന വിദ്യാർത്ഥികളെ ഉൾക്കൊള്ളാൻ കഴിയുന്ന സംഘമായി, സംഘടനയായി ഞങ്ങളുടെ സംഘടന മാറിയിട്ടുണ്ട്. അതിൽ ആ സംഘടനയ്ക്ക് അഭിമാനമുണ്ട്. അതിന് രാഷ്ട്രീയ നേതൃത്വം കൊടുക്കുന്ന ഞങ്ങളുടെ പാർട്ടിയെ സംബന്ധിച്ചിടത്തോളം ഏറെ അഭിമാനമുണ്ടെന്ന കാര്യവും ഞാൻ ഈ അവസരത്തിൽ ഓർമ്മപ്പെടുത്തുവാൻ ആഗ്രഹിക്കുന്നു.
எஸ்எஃப்ஐ இடுக்கி மாவட்ட தலைவர் சரத் பிரசாத் தலைமை வகித்தார். எஸ்எஃப்ஐ அகில இந்திய ஜாயிண்ட் செயலாளர் ஆதர்ஸ் எம் சஜி, சிபிஐஎம் மாவட்ட செக்ரட்டரி அங்கத்தினர் ரோமியோ செபாஸ்டின், எஸ்எஃப்ஐ மாவட்ட செயலாளர் டோனி குரியாக்கோஸ், மாவட்ட தலைவர் லினு ஜோஸ் உட்பட ஏராளமானோர் பங்கெடுத்தனர். News bureau, Idukki.